ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். மொத்த குடும்பமே கிளம்பி சிறுமலா அப்படின்ற கிராம பகுதிக்கு பார்த்தா சுற்றுலாக்காக போறாங்க. தமிழ்ச்செல்வி பார்த்தா மெடிக்கல் கேம்ப் அட்டன் பண்ண போறாங்க. ராஜாங்கம் அந்த மெடிக்கல் கேம்பை ஓபன் பண்ணி வைக்க போறாரு. மற்றவங்களாம் பார்த்தா ராஜாங்கத்து கூட சேர்ந்து சிறுமலைன்ற சுற்றுலா பகுதியை சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. தமிழ்ச்செல்வியும் சேதுவும் ஒரு ரூம்ல தங்கி இருக்காங்க. ராஜாங்கம் மற்ற எல்லாரும் பார்த்தா ஆளுக்கு ஒரு ஒரு ரூம்ல தங்கி இருக்காங்க. அப்பதான் தமிழ்ச்செல்வி சேது கிட்ட, எங்க இங்க சுத்தி பாக்குறதுக்கு நிறைய இடம் இருக்கு, எனக்கு மெடிக்கல் கேம்பு நாளைக்கு தான், நம்ம இன்னைக்கே வந்துட்டோம், என்னை கொஞ்சம் வெளியே கூட்டிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும், என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, என்ன வேலைக்கார மாதிரி தெரியுதா, நீ மெடிக்கல் கேம்ப் அட்டன் பண்றது தானே வந்த, உனக்கு ஏதோ அப்பா சொன்னாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தாசைக்காக நான் இங்க வந்தேன், மற்றபடி உன்னை இங்க சுத்தி காமிக்கிறதுக்காகவோ உன் கூட சேர்ந்து பொழுதுபோக்கி பழைய நினப்பெல்லாம் கிண்டி கிளறிக்கிட்டு இருக்கிறதுக்காகவோ நான் ஒன்னும் இங்க வரல அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், நான் இப்ப உங்ககிட்ட என்ன கேட்டேன், நான் என்ன உங்ககிட்ட கொஞ்சி கொலாவங்க நான் சொன்னேன், வெளியில கூட்டிட்டு போங்கன்னு தானே சொன்னேன், எவ்வளவு நேரம் தான் அந்த ரூமுக்குள்ள இருக்கிறது, சரி என்னைய விடுங்க, நீங்க எவ்வளவு நேரம் தான் அந்த ரூமுக்குள்ள இருப்பீங்க, நீங்க எப்படியே வெளியே போவீங்கள, இப்ப எனக்கு இந்த மாதிரி கால் நல்லா இருந்துச்சுன்னா நான் பாட்டுக்கு எந்திரிச்சு வெளியே போக போறேன், கால் இப்படி இருக்கிறதுனால தானே வீல் சேர்ல எப்படி என்னால ரொம்ப தூரம் அப்படி தள்ளிக்கிட்டே போக முடியும், நீங்கன்னா கொஞ்சம் தள்ளிக்கிட்டு வருவீங்க, அதனால தானே உங்களை நான் வெளியே கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேன், இது என்ன தப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணா அம்மாச்சியை ஃபோன் பண்ணி அம்மாச்சி வர சொல்லிக்கிறேன், அவங்க வந்து என்னை வெளியே கூட்டிட்டு போவாங்க, நீங்க ஒண்ணு என்னை கூட்டிட்டு போக தேவையில்லை அப்படின்னு சொல்லி தமிழ் போன் எடுத்து போன் பண்ண போகல, ஏய் ஏய் நீ முதல்ல போனை வை, அந்த கிழவி வந்துச்சுன்னா என்ன சொல்லும் தெரியுமா, ஏலாய் சேது நீ தானடா தமிழ் செல்வியோட புருஷன், நீ தானடா கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி என்னையத்தான் சொல்லும், அதுவும் வயசான காலத்துல அது உன்னைய தள்ளிட்டு போகுமா, அதையே வீல் சேர்ல வச்சு யாராவது தள்ளிட்டு போகணும், இது உன்னைய தள்ளிட்டு போதா, நீ ஒன்னும் அந்த கிழவிக்கு போன் பண்ண வேணாம், முதல்ல போனை வை அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், அப்ப நீ வெளியே கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், சரி வந்து தொலை வா அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா தமிழ் செல்வியை வெளியே கூட்டிட்டு போறாரு. இங்க தமிழ் செல்வியை பார்த்தா வீல் சேர்ல உட்காந்துருக்காங்க. சேது அப்படியே தள்ளிக்கிட்டே போறாரு. ரெண்டு பேரும் பார்த்தா அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தா நிறைய மரங்களா இருக்கு. ஆனா அந்த இடத்துக்குள்ள பார்த்தா ஒரு காடு மாதிரி இருக்கு. இங்க இந்த பக்கம் போவோமா, இந்த பக்கம் ரொம்ப அமைதியா நல்லா இருக்கு, அதே மாதிரி நிறைய மரமும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஏய் எங்கேயாவது எக்கு தப்பா போய் பாதை தெரியாம அப்புறம் அதுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்க வேண்டாம், அதனால அந்த பக்கம்லாம் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், நீங்க ஒன்னும் கூட்டிட்டு போக வேணாம், நான் அம்மாச்சிக்கே போன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஏய் எப்ப பார்த்தாலும் அந்த கிழவிக்கு போனை போட்டு மிரட்டிக்கிட்டு இருக்க, நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா இங்கிட்டு கூட்டிட்டு போறாரு. சரி நீ இங்கே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், எங்க போறீங்க நீ தனியா விட்டுட்டு அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், ஏய் பாத்ரூம் போறேன், நீ இங்கே இரு, நான் பாத்ரூம் மட்டும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் பார்த்தா உட்காந்தே இருக்காங்க. தமிழ் காலு கீழே பார்த்தா ஒரு பாம்பு வந்துகிட்டு இருக்கு. அதை தமிழும் பார்த்தா கவனிக்கல.
தமிழ் போன்ல எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ் காலில் பார்த்தா அந்த பாம்பு கொத்தவும் செஞ்சிருது. என்ன வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கீழே குனிஞ்சு பாக்குறாங்க. அங்கிருந்து பார்த்தா ஒரு பாம்பு போய்கிட்டு இருக்கு. தமிழ் கீழே காலில் பாக்குறாங்க. பார்த்தா பாம்பு கொத்துன கடி இருக்கு. ஐயோ பாம்பு பாம்பா கடிச்சிருச்சு நம்மள அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா அந்த சேர்ல இருந்து வேகமா எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு நிக்க முடியல. கீழே பார்த்தா பொத்துன்னு கீழே விழுகவும் தமிழ் கீழே விழுந்துட்டு ஐயோ ஐயோ பாம்பு கடிச்சிருச்சு, ஐயோ பாம்பு கடிச்சிருச்சு, என்னங்க இங்க வாங்க, என்னங்க இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா கத்தவும் சேது சத்தத்தை கேட்டு என்னவ கத்துறா அப்படின்னு சொல்லி வேகமா பார்த்தா சேது ஓடியாராரு. அதுக்குள்ளேயும் பார்த்தா தமிழுக்கு மயக்க வர மாதிரி ஆகிறது. என்னங்க பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா சொல்ல வராங்க. சேதுவும் பார்த்தா காலை பாக்குறாரு. காலில் பார்த்தா பாம்பு கடிச்ச தடை இருக்கவும் ஏ என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா மடியில தமிழை போட்டுட்டு அப்படியே பதறாரு. என்னங்க பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் பாம்பு கடிச்சிருச்சா, ஐயோ பாம்பு கடிக்கிறதுக்கு நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா திட்டவும் நான் கவனிக்கலைங்க, பாம்பு கீழே காலு கீழே இருந்ததை நான் கவனிக்கல, பார்க்கவும் இல்லை, பாம்பு கொத்துனதுக்கு அப்புறம் தான் என்ன வலிக்குதுன்னு பார்த்தா பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி தமிழ் பேசிக்கிட்டே இருக்கையில இங்க வாயில பார்த்தா நுரையெல்லாம் தள்ள ஆரம்பிச்சிருது. தமிழும் பார்த்தா மயங்க ஆரம்பிச்சிடறாங்க. ஏ தமிழ், ஏ தமிழ், தமிழ் எந்திரி, தமிழ் தமிழ் எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா அப்படியே பதறாரு. வேகமா பார்த்தா சேது தமிழை தூக்கிட்டு இங்க ஓடியாராரு. இதை பார்த்துட்டு அப்பத்தா என்னாச்சு சேது, தமிழுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும் இங்க பார்த்தா சேது அப்பத்தா தமிழுக்கு பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது சொல்லவும் பாம்பு கடிச்சிருச்சா, ஐயோ ஆண்டவா வேகம் ஆஸ்பத்திரிக்கு போகணுமே, ஆஸ்பத்திரிக்கு எங்கே போறது, இந்த கிராமத்துல எங்க இருக்கு ஆஸ்பத்திரி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பார்த்தா பதறவும் அப்பதான் பார்த்தா ராஜாங்கம் மோகனா எல்லாரும் வராங்க. என்னாச்சு சேது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ராஜாங்க கேக்குறாரு. தமிழ் செல்வியை பாம்பு கடிச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிக்கிட்டே இருக்கையில அப்பதான் பார்த்தா சன்னாசி அண்ணே இங்க பக்கத்துலதான் நாட்டு வைத்திய வீடு இருக்கு, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி கூப்பிடவும் சேது பார்த்தா தமிழை தூக்கிக்கிட்டு இங்க நாட்டு வைத்தியர் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காரு.